இப்போ வந்துட்டு அஞ்சு லட்சம், கிட்டத்தட்ட நாலரை லட்சம் வாக்குகள் நீங்க வாங்கியிருக்கீங்க. அந்த வாக்குகள் தான் உண்மையான உங்கள் வாக்குகளா, இல்லை வந்துட்டு அது வந்துட்டு வேற ஏதாவது வந்துட்டு உங்க ம்.
நான் அதை வந்து நம்பலை. இப்போ எனக்கு வந்து என் மாநாட்டுக்கு வந்த ரெண்டு லட்சம் பேர் அந்த பிள்ளைகளுடைய குடும்பம், இப்போ எங்கள் கட்சிக்காரங்களுடைய குடும்பம் எனக்கு வாக்கு செலுத்துறேன்னு சொன்னதை பார்த்தா நான் தான் முதன்மையான இடத்துல வென்றிருக்கணும் கடலூரில்.
ம். ம்.
அந்த மக்கள் என்னை வரவேற்று அவங்க சொன்னது அந்த மாதிரி ஒவ்வொரு பிள்ளையும் நாங்கள் அவ்வளோ உழைச்சிருக்கோம். என்னுடைய என்னுடைய விழுக்காடு இப்போ நியாயமாக பார்த்தா ஒரு அஞ்சுக்கு மேலே அல்லது பத்துக்குள்ளே இருந்திருக்கணும். அது வரலைன்னா என் வாக்கு வந்து பறிக்கப்பட்டிருக்கு அப்படி தான் நினைக்கிறேன். இல்லை நாங்கள் வந்து அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை வந்து பார்க்கணும். இன்னும் ரெண்டு ஒரு தேர்தலில் நம்ம நின்று பார்த்தா தான் தெரியும். இல்லை இந்த விழுக்காடு வளரலை அப்படியே தான் இருக்குன்னா அப்போ சரி, அப்போ என்ன நடக்குதுன்னு தெரிய வரும்.
ம்.
அதே மாதிரி உள்ளாட்சியிலையும் பாராளுமன்றத்துலேயும் இந்த விழுக்காடை நம்ம கூட்டிகிட்டு வளர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நான் இது வந்து ஒரு நம்பிக்கையற்று போகலை, ஒரு தொடக்கம்.
ம்.
சரி, இந்த பிள்ளைகளுக்கு வாக்கு செலுத்தி இவங்க வெல்லுவாங்களா, இவங்க வந்து நமக்கு ஒரு நோய் இருக்குது நம்ம மக்களுக்கு, வெல்ற பக்கத்துக்கு வாக்கு செலுத்தணுன்ட்டு நாம் அதையும் கூட சொன்னோம்.
ம். ம்.
வெல்ற பக்கம் நிற்கிறது இல்லை வீரம், நிற்கிற பக்கத்தை வெல்ல வைக்கிறது தான் உண்மையான வீரம்னு கூட சொன்னோம். ஆனால் அது சரி வரல. அதனால் இந்த விழுக்காட்டை விட அதிகமாக எனக்கு இருந்திருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
இவ்வளோதான்னா இன்னும் கூடுதலாக உழைக்கணும், அது தவிர வழி இல்லை.
இல்ல, அதான் அது வந்துட்டு நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய தவறா, இல்ல வந்துட்டு அந்த ஓ- வாக்கு- ஓ- ஓ- ஓட்டு இயந்திரத்துல இருக்கக்கூடிய தவறா நீங்க பாக்குறீங்க?
வாக்கு எந்திரம், பணம், முதல்ல சொன்ன மாதிரி ரெண்டு பெட்டி.
ம். ம். ம்.
இன்னொன்று வந்து எனக்கு இல்லை, எங்களுக்கு இருக்கிற பலகீனம் கட்டமைப்பு. அந்த கட்டமைப்புக்கான காலம் எங்களுக்கு கிடைக்காம போனது. இப்போ இருக்கிற காலத்தை நாங்கள் நல்லா பயன்படுத்திப்போம். அதுக்கு இந்த படிப்பினை எங்களுக்கு உதவுது. இந்த கட்டமைப்பு வலுவாயிடுச்சுன்னா எங்களை வீழ்த்துறது கடினமாயிடும்.